அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கம் நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அம்மா நாங்க என்னமா பண்றோம் நாங்க வாட்டு ஓட்டு கேட்டு போறோம் காசு அது நம்ம காசுதான் நம்மளுடைய வரி பணம் தான் நமக்கு சும்மா மாசம் ஆயிரம் ரூபான்னு கொடுத்துட்டு மற்ற காசெல்லாம் அவங்க வேண்டாம் கொள்ளாடி சாத்தியத்தின வருஷமா அதைதான் திரும்ப குடுக்குறாங்க அதனால வாங்கிக்கோங்க நாங்க காசு வாங்காதீங்கன்னு நான் சொல்ல வரல அதெல்லாம் தேர்தல் ஆணையமே கண்டுக்க மாட்டேங்குது நாங்க சொல்லி என்ன பண்ண போறோம் சொல்லுங்க அதனால காசு வாங்கிக்கோங்க வாங்கிக்கிட்டு ஒரே ஒரு தடவை ஒரு நல்ல மடிச்சவங்களுக்கு நேரடியான வாய்ப்பு கொடுக்கணும் சொல்றேன் இந்த பக்கம் கொஞ்சம் அறுபது வயசுக்கு பட்டவங்க இருக்காங்க இந்த பக்கம் ஒரு நாற்பது முப்பது ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா காசு கொடுக்குறவங்க நல்லது செய்ய மாட்டாங்கம்மா காசு கொடுக்குறவங்க காசு எடுக்கத்தான் பார்ப்பாங்க ஆட்சி வந்தோடனே அம்மா பாட்டும்பு வீடு வீடா காலைல விழுறவங்க காலை வாருவாங்க காசு குடுக்கிறவங்க காசு எடுப்பாங்க அதைதான் சொல்றேன் எடுத்து சொல்றோம் வேற ஒண்ணும் இல்ல நிறைய பேர் வந்து அறியாமையில தானே இருக்கிறோம் அறிகிறவங்களுக்கு நாங்க எடுத்து சொல்றோம் அவ்வளவுதான் கேட்கறதும் கேட்காத உங்க விருப்பம் பதிமூணு வருஷமா போலயே ஒரே ஒரு தேர்தல் அவங்களை புறக்கணிச்சு பாருங்க அடுத்து மக்கள் திட்டங்கள் எதுக்குமே வந்து நிக்க மாட்டாங்க போராட்டத்துக்கு முன்னாடி வந்து உட்கார மாட்டாங்க ஆனா நாங்க எப்படி இருக்கோம் பதிமூணு வருஷமா நீங்க எங்களை புறக்கணிச்சாலும் திரும்ப திருமன் திருமா வந்து நிக்கிறோம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி ஈத்தேன் மீத்தேன் திட்டம் பரந்தூர் விமான நிலைய திட்டம் எல்லாத்துக்கும் நாங்க தாமா முன்னாடி நிக்கிறோம் ஆசிரியர் போராட்டம்னாலும் சரி செவிலியர் போராட்டம் ஏன் மாணவர்கள் போராட்டம் மீனவர் போராட்டம் மருத்துவர் போராட்டம் எல்லாத்துக்கும் என்னுடைய அண்ணன் செங்கமணன் சீமான் அவர்கள் தான் முன்னாடி நிக்கிறாரு அதனால நீங்க புறக்கணிச்சாலும் சரி நீங்கள் கைவிட்டாலும் சரி எங்களை ஏகனமா பார்த்தாலும் சரி மக்களுக்காக போராடுற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் திராவிடர்கள் கழகம்னு எல்லாம் இருக்குல்ல அது திராவிடர்களை தான் முன்னேற்றம் திராவிட முன்னேற்ற கழகம் இதை விட தெளிவா யாருமா கட்சி பேர்ல வைப்பா அப்படி இருந்து நமக்கு புரியல திராவிடர்களே கிடையாது யார் திராவிடர்கள் நம்ம நம்மெல்லாம் தமிழர்கள் நம்ம தமிழ் பேசுறோம் நமக்கான ஒரே கட்சி அந்த பிள்ளைக்கு பாருங்க நடுவில் நிக்கது பாருங்க இடுப்புல கையை வச்சுக்கிட்டு இங்க நிக்கது பாருங்க தோல்லை சாமிச்சுக்கிட்டு அந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக எதிர்கால தலைமுறைக்காக போராடுற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இது வரைக்கும் எத்தனையோ ஆண்டுகள் யார் யாருக்காகவோ ஓட்டு போட்டிருப்பீங்க காசு கொடுக்கவங்களுக்கு காசு கொடுக்கணும்னாலும் இவங்களுக்காக ஓட்டு போடுங்கன்னு சொன்னவங்களுக்குலாம் ஓட்டு போட்டிருப்பீங்க ஆனா ஒரே ஒரு வாய்ப்பு ஒரே ஒரு தடவை ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறீங்கம்மா இந்த விக்கிரவாண்டிக்கு ஒரு எம்எல்ஏ தான் உங்களோட பிரதிநிதியா தேர்ந்தெடுக்க போறீங்க எத்தனை நேர்மையளவு ஐம்பத்தாறு வருஷமா தான் அவங்க நம்ம அவங்க என்னென்ன பண்றாங்க பண்ணலன்றத நம்ம பார்த்தாச்சு ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைக்கு இந்த மாதிரி வயதுடையவர்கள் இளைய தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுத்தாதான இந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னு தெரியும் தெரிஞ்சு போச்சு முப்பது வயசு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க எப்படி ஆடுறாங்கன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன் ஏன்னா எங்களுக்கு கொள்ளடிக்கணும்னு விருப்பம் இல்லை என்னுடைய சந்ததிக்கு சொத்து சேர்த்து வைக்கணும்ன்ற எண்ணம் கிடையாது நான் ஊழல் பண்ணணும்ன்றதுக்காக வரல கொள்ளடிக்கணும்ன்றதுக்காக வரல நான் வந்து மறு ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேம்மா முடிச்சுட்டு ஏன் வந்து நிற்கிறேன்னா இதுக்காகவா நான் சொன்னேன் எங்கள் லிஸ்ட்டு போட்டேனே அதுக்காகவா நல்லது பண்ணணுமா நல்லது பண்ணணும் அறியாமையில் இருக்கீங்க என் சித்தி பெரியம்மா பெரியப்பா தாத்தா பாட்டி எல்லாரும் அறியாமையில் உட்காந்துருக்கீங்களே அதை எடுத்து சொல்லி இந்த அடுத்த தலைமுறைக்கு ஒரு பூமியை வந்து கொடுக்கணும் அது வாழறதுக்கு ஏதுவாக ஒரு பூமியை ஏற்படுத்தணும் தான் வந்து நிக்கிறமே தவிர வேற எந்த எண்ணமும் கிடையாது இல்லாட்டி நான் படிச்சதுக்கான வேலையை பார்த்துட்டு போயிருப்போம் இங்கே எல்லாருமே படிச்சவங்களா யாருமே வந்து காசுக்காகவோ பிரியாணிக்காகவோ கோட்டிற்காகவோ வந்து நிக்கலமா இன்னும் ஒரே ஒரு விஷயம் இவ்வளவு நேரம் சொன்னது கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் கள்ளக்குறிச்சியில என்ன தெரியும் பெண்கள் இருக்கீங்களே யாரா ஒருத்தவங்க சொல்லுங்கம்மா பரவாயில்ல டாஸ்மார்க் இருக்குதா அது ஒரு மூலையில இருந்துட்டு போட்டோம் இருந்தா இருந்துட்டு போட்டோம் தான் மாசம் ஆயிரம் கிடைக்குதுன்னு ஒரே ஒரு பெண் சொல்லுங்கம்மா நான் நான் வந்து போறேன் இல்லாம ஆயிரம் ரூபாய் வேணுமா டாஸ்மார்க் ஓடணுமா

ஒரே ஒரு தடவை இந்த கை குழந்தைக்காக எங்களுக்கான கட்சி அடுத்த தலைமுறைக்கான கட்சிதான் சொல்லுது அந்த குழந்தைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்கம்மா அடுத்த தலைமுறைக்கா நம்ம வாழ்ந்தாச்சு நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு தாத்தா பாட்டிங்கெல்லாம் வாழ்ந்துட்டாங்க திராவிடர்களின் ஆட்சியில ஆனா என் புள்ள என்ன விட நல்லா வாழணும்னு எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும்ல அதுதான் நாங்களும் சொல்கிறோம் உங்கள் பிள்ளைங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க அதை மைக் சின்னத்தில் போடுங்க அதை மைக் சின்னத்தில் போட்டிங்கன்னா தான் அவங்களோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் உறுதியாக சொல்கிறோமா இந்த ஊர் மட்டும் இல்லை ச கள்ளக்குறிச்சியில் நடந்தது விழுப்புரத்தில் எப்போ வேணாலும் நடக்கலாம் நான் உறுதி கொடுக்குறேன் இந்த விக்ரவாண்டி தொகுதியில் ஒரே ஒரு டாஸ்பார் கூட இல்லாமல் நான் மூடி காட்டுறேன் இது சத்தியம் இது உறுதி

ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வெறும் ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரம் அறுபது லட்சம் எதுக்கு பல கோடியை பாருங்க அஞ்சு வருஷம் அவங்க எம்எல்ஏ வாங்க போற பணம் அறுபது லட்சம் லட்சத்திற்கு இவங்க பல கோடியை செலவழிச்சு வேட்பாளர் இவ்வளவு தூரம் செலவழிக்கிறாங்கன்னா அப்ப மக்கள் கிட்ட எப்படி ஓட்டு ஓட்டு போட்டு எங்களுக்கு கரண்ட் வர மாட்டுக்கு எங்களுக்கு ரோடு சரியில்லை எங்களுக்கு வந்து வாரங்கள் கால்வா ஒழுங்கா இருக்க மாட்டேங்குது எங்களுக்கு கழிப்பிட வசதி சரியில்லை அவருக்கு எவை வந்து என்ன ஆக போகுது எல்லா பேரும் கலவாணி போய் தானே அப்படிலாம் சலிச்சுக்கிறோம்ல அந்த சளிப்புணர் ஏன் வருது ஒரு தடவை நம்ம காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறோம்ல தான் வந்து நிற்குது நான் உங்களுக்கு காசு வாங்குறதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய சிக்கல்லாம் கிடையாது ஏன்னா தேர்தல் ஆணையமே